வணக்கம், Radhakrishnanfarmsக்கு உங்களை நான் வருக வருக வருகன்னு வரவேற்கிறேன். 27/1/2025 திங்கக்கிழமை அன்னைக்கு இந்த வீடியோ போடணுங்க. மாடு பார்த்தீங்கன்னா 6 மாடு விற்பனை. 6 மாடும் பார்த்தீங்கன்னா 6மே செனை. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்னோட ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. 6 மாடுமே செனை மாடு மட்டும் செக்கப் பண்ணிக்கலாம். நீங்கள் செக்கப் பண்ணி பிடிச்சிக்கலாம், கொண்டு போய் செக்கப் பண்ணிக்கலாம். 6 மாடு செனை மாடு போடுறேன். உறுதியான செனை எல்லாமே. செனை மாதங்கிறது வந்து முதவே சொல்கிறேன், 2 மாதம் 2 மாதம் வரைக்கும் ட்ரிப்புன்னு சொல்லலாம். ஆனால் செனை இல்லாமல் போகாது. ஏன்னா கை வைக்கிறத பொறுத்து. இப்போ நான் சொல்கிற மாடு அனைத்துமே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற செனையோட எச்சாத்தான் இருக்குது. அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மாடுங்க 3 மாதம் செனை மாடு, 2 நேரம் பால் கறவை இருக்குது. 2 நேரமே அதான் 3 3 லிட்டர் 2.5 2.5 வருதுக்கு. இப்போ பக்குவம் பண்ண பால் கூடு மாடியெல்லாம் இருக்குதுங்க. பால் கூடு 27,000. ஃபஸ்ட்டு மாடு செனை மாடு, 3 மாதம் செனை, 2 நேரம் கறவை, 27,000. மாடு இலசே இருக்குதுங்க. இன்றைக்கி இருக்கிறது பார்த்து உங்களுக்கு நாளைக்கு இங்கே பார்த்தீங்கன்னா மாடு நல்லா வெடுக்குன்னு தெரியும். மாடு 27,000. ஃபஸ்ட் மாடு பல்லெல்லாம் நல்லா இருக்குது. 2 ஈத்து அதிகபட்சம் 3ஆம் ஈத்து, அந்த 3 ஈத்துக்குள்ளதே இருக்குது மாடு. நான் ஒரு ஈத்து ஏன் சேர்த்தியே சொல்கிறதுங்கன்னா, சரி அங்கே வாங்கிட்டு போய் அதையும் சொல்கிறதுக்கு ஒன்று முதுகில் 2 சுழி இருந்தால் நான் வந்து கண்டிப்பாக சொல்லிடுவேன். இந்த மாடு 5 மாதம் செனை உறுதி. அவர் கண்ணு கீழே இறங்கிச்சுங்க, மெச்சம் இருந்தாலும் இருக்குது அப்படிங்கிறாரு. செனை 5 மாதத்துலேருந்து கண்டிப்பாக மேலே தான் மாடு. இந்த முடி இருக்கிறதுனால நீங்கள் கெஸ் வாங்கு அப்படியெல்லாம் இருக்க வேண்டியதில்லை. பல்லு வந்து நல்லா வாச்சியார் நல்ல பல்லு. இதோட ரேட்டு 27. ரெண்டாவது மாடு. மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். என்ற ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. இதெல்லாம் கண்ணு போட்டுச்சுன்னா இப்போ அது இது எல்லாமே சர்வசாதாரணமாக 8 8 16 லிட்டர் கூடாது. இது நாடு நல்ல மாடு, பெரிய மாடு தான் ஓரளவுக்கு. அதெல்லாம் இப்போ கண்ணுக்கு பிடிக்காதுங்க. ஒரு மூட்டை பருத்தி விதை அந்த மாதிரி தின்னு பக்குவமானாத்த மாடு உங்களுக்கு கண்ணுக்கு பிடிக்கும். அடுத்து மூணாவது சன மாடு. மூணாவது சன மாடு 6 பல்லு, 34,000 விலை. செனை 6 மாதம். நல்லா வாழை புட்டாட்டு கிடையாதுங்க. முதுகில் 2 சுழி இருந்தால் நான் கண்டிப்பாக சொல்லிடுவேன். அசவு சுழி அந்த மாதிரி இருந்தால் கூட சொல்லிடுவேன். பாக்கி எந்த தப்பும். 34,000 விலை. கிடேரி ஒரு மடி வச்சு கண்ணு போகிற மாதிரி விற்றாலும் ஒரு 70 ரூபா 80 ரூபாய்க்கு போகிற கிடையாது. 6 பழுத்த 2 சைடுமே ஒரு சைடு பெரும்பல்லு சிறும்பல்லு சின்ன சைடு சின்ன பல்லு இருக்குது.
34,000. வீடியோ மனமானமானு சொல்லிட்டு வர. சினைங்கிறது வந்து கேரண்டி, நீங்கள் செக் பண்ணியும் பிடிச்சிக்கலாம். மாதங்கள் மின் பின் வரலாம். இது கொடுத்தவங்க வந்து பால் இப்போ கறந்து பார்த்தா சீப்பம்பால் வருது. அப்போ இன்னும் ஒரு மாதம் கன்று போட்டுக்கும்னு அவங்க சொல்கிறாங்க. எது நாலாவது மாடு 34,000 விலை. ஆனால் நம்ம டாக்டர் வீட்டு செக் பண்ணி பார்க்கல, அவர் ஒரு 8, 8.5 மாதம், 8 மாதம் அந்த மாதிரி சொல்கிறாரு. அது எப்படியோ நீங்கள் கொண்டு போய், ஏன்னா எல்லாமே இப்போ நான் சொல்கிற மாடுகள்லாம் அந்த ஃபஸ்ட்டு மாடு தவிர எல்லாம் இதுக்கெல்லாம் கரையை விட்டாச்சு. அதனால பயமில்லை. நீங்கள் பக்குவம் பண்ணி ரெண்டு பருத்தி கோட்டை முன்னாக்கு வச்சுட்டு வந்தீங்கன்னா பிறவுக்கு வச்சு இதெல்லாம் காயந்தான் அந்த கவர் போடுறதுக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. தவிர மாடு நல்ல பெரிய மாடு, சேர்ந்த மாடு, 3 ஈத்து அந்த மாதிரி தான் இருக்குது. நாலாவது மாடு 34,000. மாடு நல்லா பெருவெட்டு. இப்போ குழியில் நிற்கிறனால அப்படி இருக்குது. புளிச்சாரு தான் நல்லா தீனி தண்ணி கடிச்செல்லாம் இருக்குது. இப்போ வித்தாச்சுனாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன், விற்கலினாலும் உங்களுக்கு அடுத்து நான் வீடியோ எடுத்து போடுற பாருங்க. மாடுக்கு சம்மதமெல்லாம் தெரியும். இதெல்லாம் ரேட்டு பக்கமாக தான் போட்டு வரேன். நாலாவது மாடு 34,000 கொடுங்க. மாடு எப்பேற்பட்ட மாடு பாருங்க. இதெல்லாம் ஈனுச்சுன்னா 70 ரூபா 50 ரூபா போகிற மாடு. நீங்கள் செனைக்கு தாராளமாக செக் பண்ணிக்கலாம். அடுத்து அஞ்சாவது மாடு. அஞ்சாவது மாடு பார்த்தீங்கன்னா 8.5 மாதம் ஆயிடுச்சு. அப்போ இன்னும் ஒரு மாதம் கறவையெல்லாம் பால் இருக்குதுங்க, அதெல்லாம் கறக்க முடியாது. 8, 8.5 மாதம் ஆயிடுச்சுங்க. மாடு நல்லா சதப்போக்கான மாடு, நல்லா நெட்டு இருக்குது. கறவை மடி காம்பு எல்லாம் சுத்தா தப்பு சொல்கிறக்கெல்லாம் எதுவுமே இல்லை. ஒரே சுழி மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து தள்ளி இருக்குது தோல் பட்டிக்கிட்டான். அது நம்ம ஏன் சுழி சொல்கிறோம்னா நாளைக்கு விற்கிற அன்னைக்கு கூட்டு வந்து 1000 ரூபாய்க்கு கம்மி பண்ணுவாங்க, அவ்வளோதான். வேறு எந்த தப்பும் இல்லை. பாரு இந்த இடத்துல சப்பையை விட்டு மின்னுக்கு இருக்குது ஒரே சுழி, பாக்கி எந்த தப்பும் இல்லை. இதை நான் சொல்கிற காரணம், நம்ம விலைக்கு கொடுத்து போட்டு அங்கே போய் ஒருத்தர் வந்து பார்க்கல ஏதோ ஒன்று ரெண்டு சொத்தை சொல்ல சொல்ல உங்களை பயப்படுத்துவாங்க சொல்லிட்டு நம்ம சொல்கிறது. 26,000 தான் இந்த மாடு. 8, 8.5 மாதம் ஆயிடுச்சு. ஒரு மாதம் 1.5 மாதத்தில் ஒரு 8 8 16 லிட்ரு 19 லிட்டரு நல்லா கறந்து ஒரு குடும்பமே பொழைக்கும். அப்படி மாடுக்கு தான் போடுற மாடு பூராமே இந்த கடுவு எல்லாமே இழைச்சிருக்குதுங்க. அதனால உங்களுக்கு மாடு பார்த்தா ஹேய் வித்தாசினாலும் விற்காலும் விற்கலினாலும் அப்புறம் பிரித்து பிரித்து எடுத்து போடுற பாருங்க. இன்றைக்கி போட்ட 6 மாடுக்குமே உறுதியான சனை. நம்ம வீடியோ வர்றதுக்கு லேட்டாக இருப்பாருங்க. மாடு கிடச்சி நம்ம ஏதாவது கிடச்சாதான் வாங்கி போடுவேன். அடுத்து ஆறாவது மாடு 4 மாதம் சனை உறுதி. கறவை இருக்குதுங்க. ஏதோ ஒரு ஒரு நேரம் ஒரு மாடு இலசு தவிர எந்த தவிர ஏதோ 2 3 கறக்கலாம். வத்த கறவை தானுங்க. செனைக்கினால நம்ம செனைக்கு மாடு பக்குவம் பண்ணி அடுத்து இத்தம் கறவையெல்லாம் ஏற்றிக்கணும். நல்லா கறக்கு மாடு, நல்லா தலைக்கூறான மாடு, நல்லா பக்குவமான மாடு தான். 27,000 தான் இதோட விலை.
எல்லாமே தெளிவான மாடுங்க, அருமையான மாடு போட்டிருக்கிறேன். நீங்கள் செனைக்கு கேரண்டி. செனை மாடுன்னு சொல்கிறேன், மீண்டும் மீண்டும் அழுத்தி நான் சொல்கிறேன். செனை மாடு வாங்கிட்டு போனோம்னா நீங்கள் செக் பண்ணிக்கலாம். இங்கேயே செக் பண்ணி பிடிச்சி போகலாம். இல்லை அங்கே கொண்டு போய் உங்கள் டாக்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு ஒரு மாதம் போய் 2 மாதம் போய் 3 மாதம் போய் நம்ம செனை இல்லைங்களாமா அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா நான் வந்து செனைக்கு எல்லாமே கேரண்டி கட்டி வாங்கி எங்கள் இடத்துல வந்து செக் பண்ணிட்டேன். அவங்க செனைனே சொன்னாலும் நான் எங்கள் இடத்துல வந்து செக் பண்ணிக்குவேன். அதனால் பிரச்சனை இல்லை. எல்லாமே கண்டிப்பான செனை. நீங்கள் கொண்டு போய் கை வச்சு பார்க்கறனாலும் தாராளம் பார்த்துக்குங்க. இங்கே செனை செக் பண்ணி பிடிக்கிறனாலும் பிடிச்சிக்குங்க. ரொம்ப நாளாகி நம்ம ஒவ்வொருத்தர் போட்டு பார்க்கலாம் சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு நிறைய இருக்குது இல்லைங்க. வீடியோ போட்டு மாடு விற்கிறனா அரைக்குறையாகவும் இருக்குது சொல்லுங்கள். 50 பவுன் நல்ல பவுன் வரும், 5 பவுன் கெட்ட பவுன் மைண்டே மாற்றி விட்டுரு. அந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்குதுங்க. ஆறு ஆறு எப்படின்னு நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம மாடு வாங்குற விட்டு அந்த மாடு கொடுத்துட்ருக்குறோம். நன்றி, வணக்கம். தொடர்ந்து ராதாகிருஷ்ணன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். 6 மாடு முத்தான சென மாடுங்க. நன்றி, வணக்கம். பூராமே பருத்தி கொட்டை ரெண்டு வச்சு பக்குவம் பண்ணி மாட்டை உடம்பாக்கிட்டோம்னா சொன்ன கறவையை விட தாண்டி நல்ல முறையாக கறக்கு.